வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருச்செங்கோட்டில் நடந்த கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்தில் அறுபது மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கும் கொப்பரை வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.